Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குக்கரில் குழையாமல் உதிரி உதிரியாக அடி பிடிக்காமல் ஈஸியாக குஸ்கா எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களுக்கு ஆஃப்டர்நூன் லஞ்ச் பாக்ஸாக ரெடி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு ஸ்டார், அஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை தோல் உரித்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினாதான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டை கல்லில் தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். அப்புறமா ஒரு தக்காளி பழத்தை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா என் ஒரு கை அளவுக்கு புதினா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் புளிக்காத தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வரட்டும். இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நான் ரெண்டு கப் பாஸ்மதி அரிசியை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சு ரெண்டு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாஸ்மதி அரிசி நல்லா லைட்டாகவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். அப்புறமா உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை சைஸ் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கிறேன். அப்புறமா கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் கொதிச்சட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா க்ளோஸ் பண்ணி வைங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா அதை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு ரெண்டு விசில் விட்டுருங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் எல்லாம் அடங்கிட்டு இந்த சமயத்தில் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக வெந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு கிளறி காட்டுறேன். அடி பிடிக்கவே இல்லை.
பாருங்க, குஸ்கா குழையவே இல்லை, எப்படி அடி பிடிக்காம உதிரி உதிரியாக வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிடணும் போல் தோணுது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. மார்னிங் டைம் இதை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு மதியம் லஞ்சாக பேக் பண்ணி அனுப்பலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.